என்ன போனாருங்க, ஒன்றும் வேலையாகல, அடி வாங்காம தப்பிச்சிட்டாரு. அடுத்த வேடம் நாரதரோட யோசனையை கேட்டு அடுத்த வேடம் போட்டு போறாருங்க. இப்படி கையை பிடிச்சி பேசலான்னு போறாருங்க. இது எம்பட கை தானுங்க, அதனால தான் பிடிச்சனுங்க. இப்படித்தான் அவர் பிடிச்சாருங்க. பிடிச்சி வளையல் போடுறாருங்க வள்ளிக்கு. அப்படி வளையல் போடும்போது கையை எதுக்காக பிடிக்கிறாங்கன்னு தெரியும் இல்லையா? கையை உருவி உருவி போடுறாருங்க, வளையல் உள்ளேயே போக மாட்டேங்குது. அப்படி போட்ட உடனே இன்னொரு கை சும்மா இருக்கும் இல்லையா வள்ளிக்கு, ஓங்கி ஒரு அறை விடுறான் பலார்னு. ஆமாங்க, பலார்னு அறையை விட்ட விட்ட உடனே தலைதறிக்க ஓடுறாருங்க முருகர். அப்போ ஓடும்போது பின்னாடி இருந்து நாரதர் கூப்பிடுறாரு, முருகா நில்லு நில்லு, போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ரொம்ப ஆர்வம், ஏன்னா ஐடியா கொடுத்து அனுப்பி விட்டாரு இல்லைங்களா? ஐடியா நல்லபடியா நடந்ததுன்னா இன்னும் பத்து பேர்த்துக்கு சொல்லணும், ஆர்வம் அவருக்கு தான் அதிகமா இருக்கு. இப்போ நாரதர் கேட்கிறாருங்க, ஒரு கண்ணம் பழுத்துருச்சு, இன்னொரு கண்ணம் பழுக்கிறது பாக்கி இருக்குதுன்னு முருகர் சொல்றாருங்க. நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளாம் எந்த ஒரு கடவுளை வணங்குறதுக்கு முன்னாடியும் முதல்ல எந்த கடவுளை வணங்குறவங்க? விநாயகர் பெருமான் இல்லைங்களா? முருகருக்கும் அதே கதி தானுங்க. முருகர் வந்து விநாயகர்கிட்ட சொல்லாம போயிருப்பார். என்ன இருந்தாலும் அவசரம் இருக்கும் இல்லைங்களா? வீட்டுல பாக்குற பொண்ணுக்கே அத்தனை அவசரமுங்க. ஏன்னா நம்ம நாளைக்கு பார்க்க போலான்னு இருப்போம், இன்னைக்கு சாயந்தரமே வந்து அருள் பரிசு போட்டு போயிருப்பாங்க. ஏன்னா நேத்தே உறுதி பேச்செல்லாம் முடிஞ்சதுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வீட்டுல பாக்குற பொண்ணுக்கே அவ்வளவு அவசரம்னா முருகர் வீட்டுக்கே தெரியாம பாக்குறாருங்க. எவ்வளவு அவசரத்துல ஓடி இருப்பாரு. விநாயகர் நினைக்க முடியுங்களா? முடியலைங்க, போயிட்டாரு. இப்ப விநாயகருடைய யோசனை கேட்டுட்டு அடுத்த வேடம் போறாருங்க. நாரதருடைய யோசனை கேட்டு முதல்ல போய் விநாயகர்கிட்ட, அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட சொல்லாம போயிட்டேன், எப்படியாவது இந்த பொண்ணை எனக்கு பேசி ஈஸி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வைங்கண்ணா அப்படிங்கிறார். விநாயகருடைய யோசனை, விநாயகரோட துணையோடு வந்து வயதான கிழவனாக உருவெடுத்து வர்றார். வந்து வள்ளிக்கிட்ட பேச்சு கொடுக்குறாருங்க. பசியால் உடல் மெலிந்தேன் அம்மாடி ருசியாய் உணவளிப்பாய். என்ன கேக்குறாருங்க? நானே பசியால உடல் மெலிஞ்சு போயிட்டேன், என்ன மாதிரி மெலிஞ்சிட்டாங்களாம், பசியில் இருக்கிற ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா குடமாடி அப்படின்னு வள்ளி கிட்ட கேட்கிறாருங்க. வள்ளி சொல்றா, புணத்தில் அமுதேது தாத்தா புசிக்க கிடையாது. என்ன சொல்றாளுங்க வள்ளி? நானே ஆள் இல்லாத காட்டுல கிளி மூடிக்கிட்டு திரி இருந்தா தான் இங்க என்னதாத்தா இருக்குது, நானே தினை வேணா காவல் செஞ்சுட்டு இருக்கிறேன், தினை இருக்குது தேன் இருக்குது வேணா போட்டு பிசைஞ்சு தர்றேன் அப்படிங்கிறான். உடனே போட்டு தேனும் தினைமாவும் போட்டு பிசைஞ்சு நாலு உருண்டை வச்சு வைக்கிறான். அது லபக்கு லபக்குன்னு ரெண்டு எடுத்து முழுங்குறாளுங்க. முழுங்குறாரு கிழவன். முழுங்குன உடனே சொல்றாரு, அடி சண்டாளி சதிகாரி, என்னை கொல்றதுக்கு எத்தனை நாளா திட்டம் போட்டுட்டு இருந்த, இப்படி தொண்டையெல்லாம் வேப்பல மாதிரி கசக்குதே, மாவை கொடுத்தியா விஷத்தை கொடுத்தியா அப்படின்னு கேக்குறாருங்க. உடனே வள்ளி சொல்றா, அட கிழவன் நான் மாவைத்தான் கொடுத்து அவசரமா தின்னதுல தொண்டையில விக்கிக்கிச்சு. அவையெல்லாம் உங்க மாமனார் மாமனார்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சொம்புல தண்ணி வச்சிருக்கிற எடுத்து குடி, காட்டினா போதும் தண்ணி எல்லாம் அவருக்கு. அவங்க பேசுற பேச்சுக்கு தண்ணி சொம்புல இருக்கிற தண்ணி எட்டி பார்த்தா விக்கல் தானா அடங்கி போயிரு.
இப்போ வள்ளி சொல்றேன், இந்த சொனையில் இருக்கிற தண்ணி அள்ளி குடிங்கன்னு. அவர் அதெல்லாம் வேண்டாம், நான் பழனி மலையில பன்னீர் சொனையில தான் தண்ணி குடிப்பேன் அப்படிங்கிறார். அங்க போய் குடிச்சிட்டு வரும்போது யானையை காட்டி பயமுறுத்தி, யானை யாருங்க? ம், விநாயகருடைய துணையோடு வந்தார் இல்லைங்களா? அப்படி பயமுறுத்தி என்ன நடக்குதுன்னு அப்புறமா பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய காவல் தெய்வத்தை அழைக்கலாமுங்களா? அழை.